வணக்கம் மக்களே.
வணக்கம் மக்களே.
வணக்கம் மக்களே.
இன்றைக்கு நம்முடைய பசுமை இந்தியாவின் சார்பாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அக்டோபர் மாதம் வச்ச பனை விதைகளை பார்வையிட வந்திருக்கிறோம். இதை வந்து வைப்பூர் ஊராட்சி வஞ்சுவாஞ்சேரி பகுதியை சேர்ந்த ஏரிக்கரை, இது காஞ்சிபுரம் மாவட்டம். ஓ இந்த ஏரிக்கரையில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு பனை விதைகள் வந்து வளர்த்துருக்கிறோம், நல்லா வளர்ந்துருக்குது. இந்த நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு செஞ்சு நமக்கு பெ பெரிய உறுதுணையாக இருந்தது அண்ணன் இவர்கள் தான். இந்த கிராமத்தை சேர்ந்தவர், அறிமுகப்படுத்திக்கிறோம்.
வணக்கம். நம்ம அண்ணன் பார்த்தீங்களா, நம்ம நீண்டகால நண்பர். நாங்கள் இப்போ ஒவ்வொரு ஏரியாலேயும் பண்ணுற பனை விதை நடுறது, மரக்கன்று நடுறது, இதெல்லாம் வந்து முகநூல் வழியாக வந்து எங்களை தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ ஒரு நாள் வந்து எங்கள் ஊர்லேயும் நீங்கள் பண்ணி கொடுங்க, உங்கள் சுற்று வட்டார பகுதியிலே பண்ணிகிட்ருக்கீங்களே, எங்கள் ஊரில் வந்து நீங்கள் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக, அவருடைய ஆர்வம் தான் இன்றைக்கி இது வந்து இவ்வளோ பனைமரம் வந்து வளர்ந்துருக்கிறதுக்கு காரணம்.
அவரே வண்டி வச்சு பனை விதெல்லாம் ஏற்றிட்டு வந்து வந்தார்.
அவரே எங்ககிட்ட வண்டி இல்லை நான் சொன்னேன், வண்டி இல்லைன்னு சொன்னேன். அவர் என்ன சொல்லிட்டு, நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க, நானே குட்டியானை வச்சு எடுத்துக்கிறேன், நீங்கள் வந்து பண்ணி கொடுத்தா மட்டும் போதும் அப்படின்னு அண்ணனுடைய ஆர்வத்தினால தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய பனைமரம் வளர்ந்துருக்கு.
நான் வளர்ந்துருக்குது.
இடையில நிறைய இடையூறுகள்லாம் வந்திருக்கு. அண்ணனுடைய இதனால தான் வந்து இவ்வளோ இது காப்பாற்றப்பட்டிருக்கு. ஆனால் நீங்கள் எதனா சொல்லணும்னு நினச்சா சொல்லுங்கண்ணா.
வணக்கம். நான் வந்து வீட்டில் வைப்பேன், செடி கொடிலாம் வீட்டில் வைப்பேன். அப்போ வந்து எனக்கு அந்த அருண்குமார் அண்ணன் வந்து எனக்கு ஒரு இருபது வருஷத்து பழக்கம். இவருடைய க்ரீன் சோர்ஸ் மூலிமா நிறைய நான் ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு எல்லாத்தையும் எனக்கு வீடியோ அனுப்புவார். அப்போ அந்த ஆர்வத்தில் என்ன பண்ணேன், அண்ணா நீங்கள் பண்ணுறீங்களா, எங்களுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு கொடுங்கண்ணா, எங்கள் ஊருக்கும் கொஞ்சம் பண்ணி கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஸ்கூலுக்கு தான் செய்ய சொன்னேன்.
சவுண்டா பேசு,
அதுக்கப்புறம் என்ன சொன்னார், இல்லைங்க ஏரிக்கரைக்கு பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். பணம் விதைக்க ஒரு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இரநூறு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு எடுத்து வந்து சின்ன ஏரி தான் இது, கொஞ்சம் பிரமாதமாக பண்ணி கொடுத்தாருங்க எங்களுக்கு. அதனுடைய விளைவு தான் இந்த பனை விதை நட்டு பனை மரம் கொஞ்சம் வளர்ந்துருக்குங்க. எங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி. நாங்கள் இல்லைனாலும் வருங்காலங்களில் எங்கள் பேர் சொல்லும், நாங்கள் செஞ்சோன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி. எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் இயற்கை வளத்துக்காக நாங்கள் செஞ்சது எனக்கு ஒரு ரொம்ப ரொம்ப ஆத்ம திருப்தியாக இருக்குது. அதனால் எனக்கு இந்த இது ஏற்படுத்தி கொடுத்த எனக்கு அருணனுக்கும் அந்த கிரீன் சோர்ஸுக்கும் எனக்கு மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க.
நீ பேசு.
இப்போ இந்த பனை விதையை வச்சு கிட்டத்தட்ட ஆறு வருடங்களை கடந்துருச்சு. ஏற்கனவே நாங்கள் நல்லம்பாக்கம் கிராமத்தில் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதுவும் ஆறு வந்து ஆறு வருஷம் கடந்த பனை மரம் தான். அதே அளவு அதே ஈக்குவலுக்கு இங்கேயும் நல்லா வளர்ந்துருக்கு, நல்லா வளர்ச்சி வளர்ந்துருக்கு. சில இடங்களில் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்காது, அது நிழல் இருந்தால் அது கொஞ்சம் தண்ணி வசதி கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். நல்ல வெயில் இருக்கிற இடங்கள்ல நல்லா பெரிய மரமாகவே வளர்ந்துருக்குது.
அங்கே பேசு,
இப்போ இந்த பனை மரத்தை பார்த்தீங்கன்னா ஆறு வருடங்களை கடந்த பனை மரம் இது. பாருங்கள், நல்லாவே வளர்ச்சி அடைஞ்சிருக்குது, பெருசாகவே வளர்ந்துருக்குது. இதுதான் ஒரு நார்மலான வளர்ச்சி. நல்ல த தண்ணி வசதி இருந்தால் நார்மலான வளர்ச்சி தான் வரும். சிலர் சொல்கிறாங்க பெரிய மரம் இப்போ ஆறு வருஷம் காய் காய்ச்சிடும் அப்படின்னு. அப்படிலாம் இல்லை, பனை மரம் வந்து காய் ஆகுறது பதினஞ்சு வருஷமாக தான் ஆகும் குறைஞ்சபட்சது. இது நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. இன்னும் சில ரொம்ப சின்னதாக இருக்குது. பக்கத்துல பாருங்கள், கொஞ்சம் சின்னதாக இருக்கும், இன்னும் சின்னதாக கூட இருக்குது.
இது வந்து நல்லா மட்டை பெருசாக இருக்கிற பனை மரம். இதனால் இது இந்த பனை மரத்தில் வளர்ச்சி கொஞ்சம் வேகமாக தான் இருக்கும். சில மரங்கள் மட்டை சின்னதாக, இந்த மட்டை சின்னதாக இருக்கிறது தான் நார்மல் ப பனை மரம்.
இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஆடு மாடு கடிக்காததுனால இவ்வளோ பெருசாக வந்திருக்குப்பா.
இது வந்து அப்படி இல்லை, இந்த ம மரத்துடைய இது வந்து மட்டை வ வள அதாவது பனை மரங்களில் பல வகை இருக்குது.
ஆ
அதில் மட்டை பெருசாக இருக்கிற பனை மரம் இருக்குது. அதோட வளர்ச்சி வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நல்லா பாருங்கள், இங்கே வளர்ந்துக்கிற பெருசாக வளர்ந்துக்கிற எல்லா மரமும் மட்டை பெருசாக இருக்கிற மரமாக இருக்கும்.
ரெண்டு வகை இருக்கும். ஒன்று சோத்துக்காய், ஒன்று கொட்டைக்காயின்னு சொல்லுவாங்க.
கொட்டைக்காய் இருக்குது சில,
கொட்டைக்காயினாக்கா நுங்கு பெருசாக இருக்கும், செதை கம்மியாக இருக்கும்.
ம் சேதை கம்மியாக இருக்கும்.
அது வந்து மட்டை சின்னது. சோத்துக்காயின்றது வந்து நுங்கு சின்னதாக இருக்கும், செதை நிறைய இருக்கும். அதை வந்து சோத்துக்காயின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
அதுக்கு வந்து மட்டை பெருசாக இருக்கும். இதுதான் அந்த ரெண்டு வகை போடுறது தான் அந்த பனைமரனுடைய இது.
அதில் சில மரங்களில் நு நுங்கு வந்து நல்லா இனிப்பாக இருக்கும். சில மரங்களில் சிலது கொஞ்சம் லேசான உப்பு சுவையோட கொஞ்சம் ஒரு ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
சிலது நல்லா நுங்கு நல்லா பெருசு பெருசாக இருக்கும், பழ பழங்கள் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். சிலது சின்னதாக இருக்கும். சிலது வந்து பழுத்ததுக்கப்புறம் நல்லா இனிப்பாக இருக்கும். சிலதுக்கு லேசாக கொஞ்சம் உப்பு கறிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா சின்ன சின்ன இவ்வளோ சைஸு பனை மரத்துலேருந்து இவ்வளோ பெரிய ப பனை மரம் கூட இருக்குது. அந்த அளவுக்கு பாருங்கள், எல்லாமே நல்லா வளர்ச்சி இருந்தால் இந்த இந்த ஏரிக்கரையை பொறுத்த வரையும் ஒரு ஆயிரத்தி நூறு பனை விதைகளில் கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு எட்நூறு நல்லா முளைச்சிருக்கணும்னா அது அதிகமாக முளைச்சிருக்கோம்.
எல்லாமே முளைச்சிருச்சுண்ணா.
எல்லாருமே
அதிகமாக முளைச்சிருக்குது. நல்லா இந்த இந்த ஏரிக்கரைக்கு ரெண்டு பக்கமும் வச்சுருக்கிறோம்.
எல்லாமே சின்ன சின்னதாக இன்னும் வளர்ச்சி இல்லாமல் இருக்குது.
அதே மாதிரி ரெண்டு அடுக்காக வச்சுருக்கிறோம். மேலே ஒன்று, கீழே ஒன்று, அது ரெண்டு அடுக்காக
கீழே மேலே.
ஆமாம், ரெண்டு அடுக்குது, மேலே ஒன்று கீழே ஒன்று.
இருக்குது. ரெண்டு அடுக்கு வச்சுருக்கோம், ரெண்டு பக்கமும் இருக்குது. நல்லா பெருசாக அது பாருங்கள். இங்கே பெரும்பாலும் எல்லாம் மட்டை பெருசாக இருக்கிற மரம் தான் இருக்குது.
ஆமாம், எல்லாம் பெரிய பெரிய இதுதான்.
ஸோ பார்க்கும் போதே எங்களுக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
ஆமாம், இது இதெல்லாம் வந்து அதாவது நம்ம எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் இந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சி வந்து கிடைக்காது.
அளவில்லாத சந்தோஷம். ஆமாம்,
இப்போ எப்படி வளர்ந்துருக்கு பாருங்கள், அதில் வள வளர்ச்சி நல்லா பெரிய மரம்.
ரொம்ப ரொம்ப ஆத்ம திருப்திண்ணா.
ஆமாம், இதெல்லாம் நல்லா அபரிவிதமான வளர்ச்சி அடைஞ்சிருக்குது இதெல்லாம்.
ம்,
பெரிய சாதனை பண்ணிட்டு தான் நாங்கள் நினைக்கிறோம்.
ஆமாம், உண்மையில் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது
ஆமாம்.
ஏ
ஒரு சாதனை தான். ஏன்னா எங்கள் எங்களோட முயற்சிக்கு இது வந்து ஒரு சாதனை.
எதுக்காக இந்த வீடியோ, எதுக்காக இந்த இதெல்லாம் நாங்கள் வீடியோ எடுத்து போடுறோம்னு கேட்டிங்கன்னா, ஸோ தமிழ்நாட்டுடைய மாநில மரமான பனை மரத்தை வந்து மீட்கும் முயற்சியாக தான் வந்து இது வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ.
ம்
சப்போஸ் நீங்களும் இந்த மாதிரி ஒரு இனி வரும் காலங்களில் உங்கள் ஏரியில் இது மாதிரி ரெண்டு பக்கமும் ஏரி கரையாமல் இருக்கிற மாதிரி கிடைக்கிற இயற்கையாக கிடைக்கிற பனங்கொட்டைங்களை எடுத்துன்னு வந்து போட்டு நீங்கள் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு கழித்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு பலனை தரும்.
அவங்க
ஸோ அதுக்காக ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ.
பார்த்தீங்கன்னா நிறைய முளைச்சிருக்கு பாருங்கள்.
அது நிறையவே
எல்லாமே ஒரே ஈக்குவலாக முளைச்சிருக்குது. ஏன்னா இங்கே வந்து நல்லா ஒரே மாதிரியான வெளிச்சம் இருக்குது.
வருமானு ஒரு டவுட்டுண்ணா எனக்கு.
நல்லா மரம் எல்லாம் ஒரே ஈக்குவலாக வளர்ந்துருக்கு பாருங்கள். எப்படியே இது அந்த லாஸ்ட் வரைக்கும் வந்துருக்குது. இங்கே ரெண்டு கட்டமாக போட்டிருக்காங்க, கீழே ஒன்று மேலே ஒன்று, ரெண்டு கட்டமாக இருக்கும் பாருங்க. இவரே வந்து அண்ணன் வர தனிப்பட்ட முறையில் இவரே வந்து சில மரக்கன்றுகளை வந்து அந்த அந்த பக்கம் கொஞ்சம் கொஞ்சம் விதைய போட்டுருக்காரு. அதுவும் ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு பாருங்க.
அது அடுத்த வருஷம் அது அப்படியே
ஆமாம், ஒரு ரெண்டாயிரத்தி இருபதில் போட்டிருக்காரு.
ரெண்டாயிரத்தி இருபது.
ரெண்டாயிரத்தி இருபதில் தனியாக வச்சு விட்டேன் நான்.
அது சின்ன சின்ன முளைச்சிருக்குது.
ஏன்னா மண் அரிப்பை வந்து தடுக்கிறதுக்காக. ஏன்னா இது எங்கள் ஏரியா வந்து ரொம்ப ஈரப்பதம், சதுப்பு நிலம்னு சொல்லுவாங்க. மண் அரிப்பு பயங்கரமாக நடக்கும். அதனால் அந்த மண் அரிப்பு தடுக்கிறதுக்காகவே மெயின் ரீசன் அதுதான். நீர்நிலையும் தக்க வச்சுக்கும். இந்த பனைமரத்தினுடைய பலனே அதுதான். நீர்நிலையை தக்க வைக்கும், மண் அரிப்பை தடுக்கும். எப்பேற்பட்ட அடமழை பெஞ்சாலும் ஏரிக்கரை உடையாது. அதை தடுக்கிறது மெயின் ரீசனே வந்து பனைமரம் தான். அதனால் நீங்கள் எல்லாம் கண்ணில் பட்டவங்களாம் பனைமரம் வைக்கிறதுக்கு நீங்கள் முழு மு முயற்சி எடுத்து ஏரிக்கரை ஃபுல்லாக பனை விதையை நட்டு விடுங்க. நீர்நிலையை காப்பாற்றணும். வருங்காலங்களில் நம்ம சந்ததியினர் போயிடும். வருங்கால சந்ததியினருக்கு ஒரு நல்ல பிரபஞ்சத்தை கொடுத்துட்டு போகணும் கையில். அதனால் நீங்கள் பனை விதையை நட்டு நீர்நிலையை காப்பாற்றுங்க, மண் அரிப்பை தடுக்குங்க.
இப்போ இந்த மாதிரி இந்த பனை மரங்களோட இந்த புளிய மரமும் சேர்ந்து வளர்ந்துருக்குது. இதை பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் வந்து தனிப்பட்ட முறையில் அவரே வந்து இந்த புளிய மரங்களை விதையில வந்து விதைச்சிக்கிறாரு. ஸோ அது எப்படி போனாருன்னு அவரே சொல்லுவார். கே கேளுங்க, கேட்டுங்க.
இது வந்து கொரோனா டைமில் பண்ணுதுங்க. நம்ம வீட்டில் மாடு வச்சுக்கிறதுனால அந்த எருவு எடுத்து அந்த எருவு பந்து மாதிரி செஞ்சு அதில் ஒரு அஞ்சு அஞ்சு புளியங்கொட்டையை போட்டு பந்து மாதிரி விசிறிட்டு போனது. அது அன்றைக்கி போனது. இன்றைக்கி பார்த்தா தெய்வ கடாட்சமாக வந்துருச்சு. எங்கள் சந்ததியினர் வருங்கால சந்ததியினர் எங்கள் பேரை சொல்லும்.
எவ்வளோ?
ஏதோ நம்ம வந்து முன்னோர்கள் வந்து நம்மக்கிட்ட அந்த பூமியை அழகாக கொடுத்தாங்க.
என்ன
இந்த அடுத்த சந்ததியினருக்கு நாங்கள் வந்து இந்த பூமியை நல்லபடியாக கொடுத்துட்டு போன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் நாங்கள் செய்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறவங்க நீங்களும் முயற்சி எடுத்து இந்த மாதிரி உங்கள் ஊரில் இருக்கிற ஏரிக்கரைங்களோ குளக்கரையோ பனை விதையை நட்டு உங்கள் பேர் உங்கள் சந்ததியினருக்கு ஒரு நல்ல நீர்நிலையும் மண் அரிப்பையும் தடுத்து இந்த உலகத்தை வந்து இந்த பூமியை வந்து வருங்கால சந்ததியினருக்கு நல்ல முறையில் கொடுத்துட்டு போகணும் தான் என் ஆசை.
இப்போ அண்ணன் சொன்னார் பாருங்க.
அதனால் இப்போ எங்கள் ஊருன்றதுனால எங்கள் ஏரிக்கரையை நான் வந்து இவங்க வச்சுட்டு போனதோட சரி, இதை முழுசாக பராமரிக்கிறது வந்து நான் அதை வாட்ச் பண்ணினே இருப்பேன். ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு ஒருக்கா வந்து வாட்ச் பண்ணினே இருப்பேன். யாருன்னா எதனா பண்ணுறாங்களா, இல்லை மாடு ஆடு விட்டு மேய்க்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப போராட்டம் பண்ணி ஏதோ கடவுள் புண்ணியத்தில் நாங்கள் வளர்த்துட்டோம். இது வந்து நான் என் முயற்சி மட்டும் இல்லை, என் நண்பர் குழங்கச்சேரி சேர்ந்த கோபு ஒருத்தர் இருக்கார், என் பாலிய சிநேகிதன் டில்லி பாபுன்னு சொல்லிட்டு, அது ஒரு கொண்ட குழு, ஒரு அஞ்சு பேர் கொண்ட குழு. இன்றைக்கி வெளியே போயிட்டதுனால அவங்க வர முடியல. அதனால் நாங்கள் இந்த வீடியோவை போடுறோம். இது நல்ல சூழலை எங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்தா எங்கள் அண்ணன் அருண் அண்ணனுக்கும் கிரீன் சோர்ஸ் அண்ணனுக்கும் ரொம்ப எங்கள் கிராமத்தின் சார்பாக எங்கள் பஞ்சாயத்து சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி மக்களே, இன்றைக்கி வந்து இந்த இந்த இடத்த வந்து பார்வையிட்டதில் வந்து ரொம்ப ம மகிழ்ச்சி. நல்லா பார்த்து நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. அதுக்கு வந்து அண்ணன் அண்ணனுக்கு தான் நம்ம வந்து நன்றி சொல்லணும். ஏன்னா நம்ம வந்து பனை விதையில விதை விதைச்சிட்டு வச்சதோட சரி, அதுக்கப்புறம் எதுவும் பாதுகாக்கிறது, ஆடு மாடு மேயாமல் பாதுகாக்கிறது, வேறு யாரும் பிடிங்கிட்டு போகாம பாதுகாக்கிறது எல்லாமே வந்து அண்ணன் தான் இது பண்ணி சிறப்போடு பண்ணிக்கிறாரு. அண்ணனுக்கு ஒரு நம்ம க்ரீன் கார் சார்பாக, நம்ம பசுமை இந்தியன் சார்பாக ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி.
இவர் இவரோட செயல் வந்து நாம் வந்து ஒரு சங்கமாக இருந்து செயல்படுறோம். ஆனால் அண்ணன் வந்து த ஒரு தனிப்பட்ட முறையில் அவங்க நண்பர்களை வச்சு ஒரு டீம் மாதிரி, ஒரு ஆர்மி மாதிரி செஞ்சிட்ருக்காரு. பெரிய பாராட்டுக்குரிய விஷயம். ஸோ இது இதே மாதிரி நம்ம இன்னொரு இடத்த நம்ம போய் பார்வையிடும் போது அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.
அவரு வேறு.
நன்றி.